காதல் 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 எங்கேயும் காதல். Endrendrum kadhal, Endrendrum kadhal.
எத்தே, நைட்டு நல்லா தூங்குனீங்களா? சீக்கிரமே படுத்துட்டீங்க.
ஆமாடா, நேற்று சீக்கிரமே தூங்கிட்டேன். என்னன்னு தெரியல, ரொம்ப தூக்கம் வந்துருச்சு. அந்த வெளிநாட்டு பாப்பா வந்துருச்சா?
ஆமாத்தே, ஆனா அவங்க வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அவங்க வந்ததும் உங்களை பார்த்தோம், நீங்க நல்லா தூங்கிட்டீங்களா, அதனால சரி எழுப்ப வேண்டாம்னு விட்டுட்டோம்.
ஒரு சத்தம் கொடுத்துருந்தா எந்திரிச்சிருப்பேன்லடா.
உங்க பிள்ளை தான் தே, அவங்க இன்னும் கொஞ்ச நாள் இங்க தானே இருக்க போறாங்க, மெதுவா பாத்துக்கலாம், அம்மாவை எழுப்ப வேண்டாம்னு சொல்லிட்டாரு.
இப்போ எந்திரிச்சிட்டாளாடா அந்த பிள்ளை?
நான் அப்ப போய் பார்த்தேன், தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. சரி எந்திக்கிட்டு விட்டு விட்டுட்டேன். நம்ம ஊருக்கும் அவங்க ஊருக்கும் டைம் ரொம்ப வித்தியாசமா இருக்கும்ல தே, அதனால சரி முன்ன பின்ன தூங்குவாங்களா இருக்கும்னு விட்டுட்டு வந்துட்டேன்.
சரி, நான் வேணா அந்த பிள்ளை எந்திரிச்சிட்டாளான்னு ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரட்டுமா?
எத்தே,
நீயும் வந்துட்டியாடா? என்னடா,
நீங்க ஒன்றும் அவங்கள போய் பார்க்க வேண்டாம், நான் போய் பார்த்துட்டு அவங்க எந்திரிச்சிட்டாங்கன்னா இங்க கூட்டிட்டு வர்றேன்.
வீட்டுக்கு வந்தவங்கள நம்ம போய் பார்க்கறது தானடா முறை.
அவங்க சின்ன பொண்ணு தான் தே, அப்படியெல்லாம் நீங்க ஒன்றும் முறை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இருங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
எங்க ஊர் கிளைமேட் எப்படி இருக்கு மரியா?
It's too hot M K. எப்படித்தான் நீ எல்லாம் இங்க இருக்கியோ?
கஷ்டம்தான்.
அம்மா, என்ன ஒரே சவுண்டா இருக்கு?
இங்க பக்கத்துல ஒரு அம்மன் கோவில் இருக்கு, அங்க திருவிழா, அதான் ஸ்பீக்கர் கட்டியிருக்காங்க.
ஓ, திருவிழா, ஃபெஸ்டிவல்.
ம் ஆமா, நாளைக்கு Pongal.
Pongal? Pongal is a ஃபுட்னா?
Yeah, but Pongal is festival also.
ஓ, என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவோம், கோவிலுக்கு போவோம், பொங்கல் வைப்போம், சாமி இருக்கும், கும்பிட்டுட்டு வருவோம்.
ஓ, வெண் பொங்கல் ஆர் சக்கரை பொங்கல்?
கோவில்ல சக்கரை பொங்கல் தான் வைப்பாங்க.
ஓ எம்கே, திருவிழாக்கு நானும் வரலாமா?
ஓ எஸ், வரலாமே.
என்னடா இது, ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு டவுசரை போட்டுக்கிட்டு நிக்கிறாங்க.
Hey Vennila, good morning.
Hey Vennila, good morning. Good morning. Hey, this dress is very nice to you. ஆ, நல்லா தான் இருக்கும். ஏன் உங்களுக்கு இது மாதிரி எல்லாம் போட தெரியாதோ? ஆ, நோ நோ. மூஞ்சிய பாரு, எப்ப பார்த்தாலும் அரையும் குறையுமாவே திருறா. இங்க இருங்க, எங்க அத்தை தூங்கி எந்திரிச்சிட்டாங்க, பாக்குறதுக்கு வாரீங்களா? ஓ எஸ், இந்த வந்துட்டேன் வந்துட்டேன். எங்க இருக்காங்க?
அடுப்படியில் இருக்காங்க. அம்மா நீங்க காப்பி குடிச்சிட்டீங்களா? நோ. சரி வாங்க, எங்க அத்தையை பார்த்துட்டு அப்படியே அங்க காப்பி குடிக்கலாம். Okay okay. ம் வாங்க. எம்கே வா, காஃபி குடிக்கலாம்.
நீ போ மரியா, நான் என் ப்ரோவை பார்த்துட்டு வரேன்.
ஓ எஸ் ப்ரோ, எங்க இருப்பாரு?
அவரு இந்நேரம் தரையில இருப்பாரு, நான் போய் பார்த்துட்டு வரேன், நீ போய் காஃபி குடிப்போ.
நானும் வரேன்.
நோ நோ, அங்க ஒர்க்கர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, நீ ஃப்ரெஷ் ஆயிட்டு அப்புறம் வா.
ஓகே வெண்ணிலா போலாம். ம் வாங்க.
பேபி.
என்ன நான் பேபிங்கிறதெல்லாம் ஞாபகம் இருக்கோ?
ஏன் ஏன் ஞாபகம் இல்லாம?
நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். அவ வந்ததுல இருந்து நீங்க ஆளே சரியில்லை. மறந்தும் கூட என்னை பேபின்னு கூப்பிட மாட்டேங்கிறீங்கல்ல. அவ வந்ததுல இருந்து என்னை ஒரே ஒரு தடவை தான் பேபின்னு கூப்பிட்டுருக்கீங்க.
தெரியாம வாயில வந்துருச்சு.
ஓ, அதுவும் தெரியாம தான் வந்ததா?
பேபி, நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். மரியா வந்ததுல இருந்து நீ ஆளே சரியில்லை. Why baby?
நானும் தான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவ வந்ததுல இருந்து நீங்க ஆளே சரியில்லை. எப்பவும் மூஞ்சி உருன்னு வச்சிருப்பீங்க. ஆனா அவ வந்ததுல இருந்து எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கீங்க.
Hey baby, she is our கெஸ்ட்னா அவங்க முன்னாடி எப்படி ஒருன்னு இருக்க முடியும்?
ஏன் நம்ம வீட்டுக்கு இது வரைக்கும் கெஸ்ட் வேற யாருமே வந்தது இல்லையாக்கும்? எல்லார்கிட்டையும் மூஞ்சி அப்படித்தானே வச்சிருப்பீங்க. அவங்களே வந்து உங்ககிட்ட பேசினா கூட ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தையில தான் பதில் சொல்லுவீங்க. இவகிட்ட மட்டும்தான் இப்படி இழிச்சு இழிச்சு பேசுறீங்க. அவளும் அவ போடுற ட்ரெஸ்ஸும் எனக்கெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல.
ஹே பேபி, அவ இந்த அளவுக்காவது ட்ரெஸ் பண்றாளே நினைச்சு சந்தோஷப்படு.
ஓஹோ, அப்ப இதை விட கம்மியா பண்ணுவாளோ?
ஆ பண்ணுவா.
அப்ப நீங்க பாத்திருக்கீங்க
ஓ பாத்திருக்கனே.
எப்ப?
ஹே பேபி, சும்மா சொன்னேன்.
அப்ப நானும் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணவா? எனக்கும் அது மாதிரி வாங்கி கொடுங்க.
நீயா? ஓகே பண்ணு, வாங்கி தரேன்.
ஆ, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஊரை சுத்தி சுத்தி வருவேன்.
பைத்தியக்காரின்னு நினைப்பாங்க உன்ன.
நான் இத்தனோண்டு இத்தனோண்டு இடுப்பு தெரியற அளவுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு லைப்ரரிக்கு போவேன்னு சொன்னதுக்கு அன்னைக்கு என்ன கத்து கத்துனீங்க? இப்ப இவ எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கா? அவ பக்கத்துல நின்னு கொஞ்சம் கூட கூசாம பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஹே பேபி, அது அவளோட ஹேபிட். அவ யூஎஸ்ல பிறந்து அங்கேயே வளர்ந்தவ, அவ இப்படிதான் இருப்பா. எனக்கு அவளை அப்படியே பார்த்து பழகி போச்சு. பேபி, வெளிநாட்டுல இதெல்லாம் கேஷுவல்.
இது ஒண்ணும் அவங்க ஊர் இல்லைல.
இங்க பாரு, அவ என்ன ட்ரெஸ் போட்டுட்டு வந்தா என்ன? அவ யாரு எனக்கு?
அதைத்தான் நானும் கேக்குறேன். அவ யாரு உங்களுக்கு?
She is my colleague, அவ்வளோதான். இப்போ she is a trainee of our office, அவ்வளோதான் பேபி. இதெல்லாம் நான் உன்கிட்ட சொல்லி தான் உனக்கு புரியணுமா?
பக்கு பக்கன்னு இருக்குல்ல.
எதுக்கு பக்கு பக்குன்னு இருக்கு? என் மேல நீ வச்ச நம்பிக்கை அவ்வளோதானா?
ஆ, நம்பிக்கையெல்லாம் இருக்கு. இருந்தாலும் செவ செவன்னு ஒருத்தி இந்த மாதிரி அரையும் குறையுமா ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வந்து நின்னா எந்த ஆம்பளையா இருந்தாலும் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கத்தானே செய்வாங்க.
லுக் பேபி, எந்த ஆம்பளையோன்னு பொத்தம் பொதுவா சொல்லாத. நான் என்ன பத்தி தான் கேக்குறேன்.
நீங்களும் ஆம்பளை தானே?
பேபி, நான் யூஎஸ்ல இதை விட கிளாமரா நிறைய பொண்ணுங்களை பார்த்திருக்கேன். இது ஆல்ரெடி நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன். நீ ஏன் அவ வந்ததுல இருந்து ரொம்ப டென்ஷனாவே இருக்க? அதுவும் அவ போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை ஏன் கிரிட்டிசைஸ் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்க? எனக்கு அவ ட்ரெஸ்ல எந்த குறையும் இருக்கிறதா தெரியல. உன்னோட பார்வையில தான் குறை இருக்கு. பேபி இங்க பாரு, நான் லாஸ்டா ஒன்னு சொல்றேன். என் மனசுல நீ தான் இருக்க. நீ என் மனசுல இருக்கும்போது இன்னொரு பொண்ணு ட்ரெஸ்ஸே இல்லாம வந்து நின்னாலும் என் மனசு என் கண்ணு அவளை ஏற எடுத்து பார்க்காது. அவ்வளவுதான், அதுக்கு மேல உன் இஷ்டம்.
Hi aunty, I am Maria.
ஆ சரிடா தாயி, சரி வாங்க வாங்க.
Bless me aunty.
நல்லா இருடா தாயி, நல்லா இரு. எந்திரி.
ஆண்டி, உங்களை மாதிரியே தான் கேஎஸ் ப்ரோவும் எம்கேவும் இருக்காங்க.
என் பிள்ளைங்க தானே, என்னைய மாதிரி தானே இருப்பாங்க.
Yeah yeah.
சரி, பிள்ளைக்கு எங்க ஊர் பிடிச்சிருக்கா?
Oh nice aunty.
எங்க ஊர்ல மாரியம்மன் கோயில்ல திருவிழா நடக்குது. திருவிழாவை இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு போங்க.
Okay sure aunty, என்னை இன்வைட் பண்ணதுக்கு thanks.
ஆ சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். டேய் மலரு, இன்னைக்கு செக்கப்புக்கு போகணும்லடா தாயி.
ஆமாத்தே, போகணும்.
அத்தையும் கூட வரட்டுமா?
வாங்க தே, இதெல்லாம் கேட்கணுமா?
கூட வந்து டாக்டர் அம்மா கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுக்கிறேன். சாப்பிட்றதுக்கு என்ன கொடுக்கணும் எல்லாம்.
ம் சரிங்க தே. ஹலோ.
ஏ பூமி, எப்ப திருச்செந்தூர்ல இருந்து வந்த? உங்க அம்மா என்னைக்கோ வந்துட்டாங்க, நீ மட்டும் வரல.
அங்க எங்க சொந்தக்காரங்க வீடு இருக்குல்ல, அங்கேயே இருந்துக்கிட்டேன்.
அப்ப இப்ப மட்டும் எதுக்கு வந்த?
நம்ம ஊர்ல திருவிழா வந்துருச்சுல்ல, அதுக்காக வந்தேன். ஆமா, ஓனர் ஆயிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன் கணேசன்.
ஓனரா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் என்னைக்கும் லேபர் தான்.
இல்லையே, கருப்பை மச்சான் உங்களை ஓனர் ஆக்கிட்டதா கேள்விப்பட்டேன்.
இந்தா தாயே, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்லையே, உங்களுக்கு பத்து தறி போட்டு கொடுத்து ஓனர் ஆக்கி கல்யாணம் பண்ணி வைக்க போறதா சேதி திருச்செந்தூர் வரைக்கும் வந்தது.
அப்ப அந்த சேதியை கேட்டுதான் நீ இங்க வந்திருக்க.
அப்படியெல்லாம் இல்ல, நான் நம்ம திருவிழாவுக்காக வந்தேன்.
அப்படின்னா திருவிழாவுக்கு வந்தமா, திருவிழாவை பார்த்தமா, போனமான்னு இரு. உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத கேள்வி?
அது இல்ல ஓனர் கணேசன் அவர்களே.
இங்க பாரு, ஓனர் கணேசன்லாம் கிடையாது.
அப்புறம் சிவாஜி கணேசனா?
ஏய்
இல்லையா? அப்போ ஜெமினி கணேசன்?
ஏய்,
அதுவும் இல்லையா? அப்ப நீங்க என்ன கணேசன்?
நான் வெறும் கணேசன் தான்.
சரிங்க வெறும் கணேசன், தரையில ஏதாவது சேலை மிச்சம் இருக்கா?
அதானே தெரியும், நீ அதுக்கு தான் வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும். வந்த உடனே அந்த கேள்வியை கேட்க வேண்டியதானே? அதை விட்டுட்டு எதுக்கு தேவையில்லாத இவ்வளவு பேச்சு?
வெறும் கணேசன் ப்ளீஸ், ஏதாவது சேலை மிச்சம் இருந்தா கொடுங்களேன், திருவிழாவுக்கு கட்டிக்கிறேன்.
சேலையெல்லாம் மிச்சம் இல்ல, இருந்தாலும் உனக்கு கொடுக்குறாப்புல ஐடியா இல்ல. அம்மா நீ சேலையெல்லாம் கட்ட மாட்டேல, சுடிதார் தானே போடுவ?
நீங்க சேலையா கொடுங்க, கட் பண்ணி நான் சுடிதார் தச்சுக்கிறேன்.
ஆ, உனக்கு சுடிதார் தைக்கிறதுக்கு ஒரு முழு சேலை எடுத்து தருவாங்க, போவாளா?
வேண்டாம், முழு சேலையா தர வேண்டாம். அன்னைக்கு நாடா குத்தி கிழிச்சதுன்ட்டு ஒரு சேலையை பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு கொடுத்தீங்களா? அதே மாதிரி எனக்கு ஒன்று தாங்களேன்.
அது அன்னைக்கு தெரியாம நாடா குத்தி கிழிச்சிருச்சு. அதனால சரி அதை வேஸ்ட் பண்ண வேண்டாமேன்ட்டு அதை மட்டும் கட் பண்ணிட்டு பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு கொடுத்தோம். சுடிதார் தச்சு போட்டுக்கிடுச்சு. இப்போல்லாம் அது மாதிரி ஒன்றும் கிளியல.
அதுவா கிளியலைன்னா என்ன, நீங்களே கிழிச்சிருங்க.
எதே
கோவப்படாதீங்க வெறுங்கணேசன், நீங்களா சேலையை கிழிச்சிருங்க. கருப்ப மச்சான் கேட்டா நாடா குத்தி சேலை கிழிஞ்சிருச்சுன்னு சொல்லுங்க அன்னைக்கு மாதிரி.
நீ சொல்றத பார்த்தா அன்னைக்கே நான் சொல்றது பொய்ங்கிற மாதிரி ஆயிரும். பேசாம போறியா என்ன? வேலை நேரத்துல வந்து வேலையை கெடுத்து தொந்தரவு பண்றதும் இல்லாம சேலையை கெடுக்கிறதுக்கு பிளான் போட்டு கொடுக்குறா. போ, இதுக்குன்னு வந்திருக்கா திருச்செந்தூர்ல இருந்து.
சரி கிழிக்க வேண்டாம். கருப்ப மச்சான் பெட்டிக்குள்ள நிறைய சேலை வச்சிருப்பாரு, அதுல இருந்து ஒரு சேலையை எடுத்து கொடுங்க. இல்லாட்டி இப்ப தரையில இருந்து அறுத்து எடுத்து வச்சிருப்பீங்களே, அதுல இருந்து ஒரு சேலையை எடுத்து கொடுங்க. உங்ககிட்ட எல்லாம் சேலை குறையுது என்ன ஏதுன்னு கணக்கு கேட்கவா போறாரு?
கண்டிப்பா கேப்பாரு.
கேட்டா சொல்லுங்க, பூமிக்கு கொடுத்துட்டேன்னு.
இவ்வளவு பேசுறையில என்கிட்ட நீயே நேரா போய் அவர்கிட்ட கேட்டு வாங்கிக்கோ போ.
நான் கேட்டா மச்சான் ஒரு சேலை என்ன பத்து சேலை கூட கொடுப்பாரு. நீங்க தான் ரொம்ப அலட்டிக்கிறீங்க.
ஏய், அப்ப அங்கேயே போய் கேட்டு வாங்கிக்கோ போ.
போறேன் வெறும் கணேசன், போறேன். நீங்க நிஜமாவே வெறும் கணேசன் தான்.
வந்துட்டா நல்லா இருக்கிற சேலையை கிழிச்சு கொடுன்னுக்கிட்டு. அவன் அவன் இங்க முழுசா ஒரு சேலையை நெஞ்சு அறுக்கிறதுக்குள்ள என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்கான்?
எல்லாம் நார்மலாக இருக்கு மலர். உங்களுக்கு வேற ஏதாவது தொந்தரவு இருக்கா?
ம் இல்ல மேடம்.
வாமிட்டிங் சென்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
எப்பவாச்சும் ஒரு தடவை தான் வாந்தி வருது. ஒருத்தவங்கள மாதிரி அதிகமா வாந்தி வரவே மாட்டேங்குது. ஏன் மேடம்?
எல்லாருக்கும் வாந்தி வந்தே தீரணும்னு கட்டாயமா என்ன? ஒருத்தவங்களுக்கு லேசாக இருக்கும், ஒருத்தவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
என் வீட்டுக்காரருக்கு அது ஒரு பெரிய கவலையா இருக்கு. வாந்தி வர மாட்டேங்குது, வாந்தி வர மாட்டேங்குது, என்னமோ பிரச்சனையா இருக்குமோ என்னமோ, இப்படியே தான் கேட்டுக்கிட்டு இருக்காரு.
நான் அவர்கிட்ட பேசுகிறேன். அவருக்கும் பயம் இருக்கும்ல. கொடுத்த டேப்லெட், டானிக் எல்லாம் கரெக்டாக சாப்பிட்றீங்களா?
சாப்பிட்றேன் மேடம்.
நேர நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிட்றணும். சாப்பிட்டு முடிச்சதும் நான் கொடுத்த டேப்லெட்ஸ் எல்லாத்தையும் போட்டுறணும். ம்
சரிங்க மேடம்.
ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறையா எடுத்துக்கோங்க. பைனாப்பிள், பப்பாளி இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிடணும்.
ம் சரிங்க மேடம்.
மாம்பழ சீசன் வந்துருச்சுன்னு சொல்லி மாம்பழம்லாம் சாப்பிட்றாதீங்க.
ம் சரிங்க மேடம்.
இன்னும் ஒரு வாரத்தில் ஸ்கேனுக்கு வருவீங்கல்ல, அப்போது உங்கள் அத்தையையும் கூட்டிகிட்டு வாங்க. அவங்கக்கிட்ட நான் என்னென்ன கொடுக்கணும் எல்லாம் சொல்லிடுறேன்.
இன்னைக்கே அவங்களும் வர்றேன்னு தான் மேடம் சொன்னாங்க. இவர் தான் வெயில் அதிகமாக இருக்கு, நாங்கள் மட்டும் போயிட்டு வர்றோம்னு சொல்லி வந்துட்டாரு.
இப்போ உங்ககிட்ட எல்லாத்தையும் நான் சொன்னாலும் அவர்கிட்டையும் திரும்ப ஒரு தடவை ஒப்பிக்கணும். போனோடனே கேட்பாரு.
அவருக்கு ரொம்ப பயம். கேர்ஃபுல்லா இருங்கடா கேர்ஃபுல்லா இருங்கடான்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு.
அவர் கஷ்டம் அவருக்கு தானே தெரியும். நீங்கள் பிள்ளைய வயிற்றுல சுமக்கிறீங்க, அவர் உங்களையும் பிள்ளையையும் சேர்த்து நெஞ்சில் சுமந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அவருக்கு பயம் இருக்க தானே செய்யும்.
ம் ஆமாம் மேடம். மேடம் வாக்கிங்லாம் போகலாமா?
ம் போகலாமே. காலையில் வெயில் ஏறுறதுக்கு முன்னாடி போயிருங்க. சாயங்காலம் வெயில் இறங்குனதுக்கப்புறம் போங்க. வாக்கிங் போகிறது நல்லது தான். ரொம்ப தூரம் நடக்கக்கூடாது. அதிகபட்சம் ஒரு கிலோமீட்டர் மட்டும் நடங்க போதும்.
ம் சரிங்க மேடம்.
சரி, மற்றபடி எல்லாம் நார்மலாக இருக்குது. நான் முன்னாடி அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ட்ரெஸ்ஸை சரி பண்ணிட்டு வாங்க.
ம் சரிங்க மேடம்.
என்ன கருப்பசாமி சார், ஃபோட்டோவில் இருக்கிற குழந்தைய பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ?
ஆமா மேம். மேம் அவங்க எப்படி இருக்காங்க?
எவ்ரி திங் is normal, எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது.
சரிங்க மேம்.
இதே மாதிரி கரெக்டாக ஒவ்வொரு மாதமும் இதே தேதிக்கு நீங்கள் செக்கப்புக்கு கூட்டிகிட்டு வந்துருங்க. அடுத்த வாரம் ஒரு ஸ்கேன் பண்ணிடலாம், கூட்டிகிட்டு வந்துருங்க.
ஆ என்னைக்கு வரணும் மேம்?
அடுத்த வாரத்தோட அவங்களுக்கு மூணு மாதம் கம்ப்ளீட் ஆகுதுல்ல, ஃபஸ்ட் ட்ரைமஸ்டர். அப்போது ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணிடலாம். ஒரு செவ்வாய்க்கிழமை போல் கூட்டிகிட்டு வந்துருங்க.
சரிங்க மேம்.
சரி, அப்புறம் அவங்களுக்கு வேற ஏதாவது தொந்தரவு இருக்கா? தலைவலி அந்த மாதிரி ஏதாவது?
இல்ல மேம், அவங்களுக்கு தலைவலி எல்லாம் வரல. ஆனா முன்னாடி நடந்ததெல்லாம் அவங்கள அறியாமலே ஒவ்வொரு விஷயமா சொல்றாங்க.
அப்படியா? என்ன சொன்னாங்க?
இல்ல இப்போ என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு வாஸ்து பூஜை பண்ணணும். அப்போ முன்னாடி எங்க அக்கா வீட்டுக்கு வாஸ்து பூஜை பண்ண ஞாபகம்லாம் அவங்களுக்கு இருக்கு. அங்க போனது அதெல்லாம் சொல்றாங்க. அவங்கள அறியாமலே சொன்னாங்க.
ஆ சரி
நேத்து அதே மாதிரி வாக்கிங் போய்கிட்டு இருக்கும்போது போன திருவிழாவில நடந்ததெல்லாம் சொல்றாங்க.
சரி, அப்போது அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க?
இல்ல மேம், நான் கவனிக்காத மாதிரியே இருந்துட்டேன். இதே மாதிரி தான் மேம் அடிக்கடி அவங்கள அறியாமலேயே பழைய விஷயம் ஒண்ணுன்னா சொல்றாங்க.
ஆ okay good. தலைவலி வராமல் இந்த மாதிரி ஞாபகங்கள் மட்டும் அவங்களுக்கு வருதுன்னா ஓகே, அது நல்ல விஷயந்தான்.
அதான் மேம், நான் அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்டுட்டா அவங்க ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்களோங்கிற பயத்துலதான் கண்டுக்காத மாதிரியே இருந்துருவேன்.
ஓகே, அப்படியே இருங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கக்கிட்டையும் சொல்லிடுங்க.
ஆ அவங்களும் அப்படியே தான் இருக்காங்க.
ஓகே, இதில் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஞாபகம் வந்தாலும் ஒன்றுமில்லை, ஞாபகம் வராட்டினாலும் ஒன்றுமில்லை.
அது என்னமோ உண்மைதான் மேம்.
உங்கள் ஒய்ஃப் எப்பவும் ஒரே மாதிரியே தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை.
யார் மேடம், எதுக்கு கவலைப்பட வேண்டியதில்ல?
உங்களை நினச்சி தான். நீங்கள் ரொம்ப தைரியசாலியாக இருக்கீங்கல்ல, அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவங்கள நினச்சி நீங்கள் பயப்படாதீங்க, அவங்க தைரியமாக இருக்காங்கன்னு.
ஆமாங்க, பயப்படாதீங்க. அதெல்லாம் நான் அழகா பிள்ளைய பெத்து உங்க கையில கொடுத்துருவேன்.
சரிங்கடா பிள்ளை.
அப்புறம் என்ன, அவங்களே தைரியமாக இருக்காங்க, நீங்களும் தைரியமாக இருங்க சார். சரி, அடுத்த வாரம் மறக்காமல் ஸ்கேனுக்கு கூட்டிகிட்டு வந்துருங்க. வரும்போது மலர்விழி, ஸ்கேன் பண்ண வரும்போது நிறைய தண்ணி குடிச்சிட்டு வரணுமா, யூரின் போகாமல் வாங்க.
ம் சரிங்க மேடம்.
ஸ்கேன் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியிலேருந்து தண்ணி நிறைய குடிச்சிக்கிட்டே இருக்கணும், யூரின் போயிடக்கூடாது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஒரு கால் பண்ணி சொன்னீங்கன்னா நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடுறேன், வரவும் ஸ்கேன் பண்ணிடலாம்.
ம் சரிங்க மேடம்.
சார், இப்போது ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி தரேன், எல்லாத்தையும் ஃபைல் பண்ணி வச்சுருங்க.
ஆ okay ma'am.
ஒவ்வொரு தடவை செக்கப்புக்கு வரும்போதும் அந்த ஃபைலை கண்டிப்பாக எடுத்துகிட்டு வாங்க. சப்போஸ் நீங்கள் வெளியூருக்கு போக வேண்டிய அவசியம் வந்தாலும் அந்த ஃபைலை காட்டி அங்கே உள்ள டாக்டர்கிட்ட நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்.
ஆ okay ma'am.
சரி வாங்க, எழுதி தர்றேன்.
ம் ஓகே மேம்.
என்னங்க?
என்னடா பிள்ளை?
ஏங்க நீங்க பயப்படாதீங்கங்க.
பயப்படலடா, பயப்படல.
உங்களை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு.
சரி சரி, நான் பயப்பட மாட்டேன். நான் பயப்படுவேன்னு நினைச்சு நீங்க கவலைப்படக்கூடாது, சரியா?
ம்
போலாமாடா பிள்ளை?
ம் போலாங்க.
வாங்கடா வாங்க.
ரூபா, ரூபா, ரூபா.
ஆமா, இது என்ன பழக்கம், ரோட்ல போகும்போது பேர் சொல்லி கத்தி கூப்பிடுறது?
இல்ல ரூபா, நீ கவனிக்கலன்னு நினைச்சு கத்தி கூப்பிட்டேன். தப்பா? சாரி.
அது எப்படிங்க ஒவ்வொரு தடவையும் எல்லாத்தையும் பண்ணிட்டு எதுவுமே பண்ணாத மாதிரி எதுவுமே தெரியாத மாதிரி சாரி கேட்டுறீங்க?
இல்ல ரூபா, நீ போய்கிட்டு இருந்ததை பார்த்தனா ஒரு ஆர்வத்துல கூப்பிட்டுட்டேன். ஏன்னா நானே உன்னை பார்த்து பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
என்ன பேசணும்?
இல்ல, நான் உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணியிருந்தேன். நீ இன்னும் பதில் சொல்லல, யோசிச்சு சொல்றேன்னு சொன்ன.
யோசிச்சு சொல்றேன்னு தானே சொல்லியிருக்கேன், அதுக்குள்ள என்ன அவசரம்?
பதில் தெரிஞ்சுக்கிட ரொம்ப ஆர்வமா இருக்கு ரூபா.
நீங்க உங்க கையில கிடைச்ச பொருளை தொலைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை தேடி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
உண்மைதான் ரூபா, புத்தி கெட்டு போய் அப்படி பண்ணிட்டோம்.
ஒரு நிமிஷத்துல உடைச்சிட்டீங்க, அதை திரும்ப ஒட்ட வைக்கணும்னா அதை எப்படி உடனே முடியும்?
இல்ல ரூபா, நீ என்ன செய்யணும்னு சொல்லு, நான் செய்யறேன். ஆனா நிஜமாவே நான் எதையுமே தெரிஞ்சு வேணும்னேன்னு பண்ணல ரூபா. ஒரு கோவத்துல ஒரு வேகத்துல பண்ணிட்டேன்.
எங்க கருப்ப மாமா மேல இருக்கிற கோபத்திலையும் குமார் அண்ணா மேல இருக்கிற கோபத்திலையும் வேகமா முத்து மாமா மேல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அதே வேகத்தோட கல்யாணத்தை நிப்பாட்டிட்டீங்க, அப்படித்தானே?
சாரி ரூபா, நீ என்கிட்ட பேசும் போதெல்லாம் நீ என் மேல எவ்வளவு கோவமா இருக்கேன்னு எனக்கு புரியுது. ஆனா உன் கோபம் போகணும்னா, நீ என்னை ஏத்துக்கணும்னா நான் என்ன செய்யணும்?
நான் என்ன சொன்னாலும் செய்வீங்களா?
ம் செய்வேன் ரூபா.
அப்படின்னா நீங்க எங்க கருப்ப மாமா கிட்ட போய் பேசணும்.
கருப்பங்கிட்டயா? என்ன பேசணும்?
என்கிட்ட நீங்க என்னெல்லாம் பேசுனீங்களோ அது எல்லாத்தையும் எங்க மாமா கிட்ட பேசணும்.
எதுக்கு ரூபா கருப்பங்கிட்ட? உங்க அப்பா அம்மா கிட்ட பேச சொன்னா கூட சரி பேசலாம்.
எங்க அப்பா அம்மா அவ்வளவு சீக்கிரத்துல எல்லாம் சம்மதிச்சிட மாட்டாங்க. எங்க அப்பா கூட சம்மதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா எங்க அம்மா கண்டிப்பா சம்மதிக்க மாட்டாங்க. முதல்ல எங்க மாமாவை சம்மதிக்க வைங்க, அதுக்கப்புறம் எங்க வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட பேசலாம்.
ரூபா, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
அதான் அன்னைக்கே சொன்னேன்லங்க, பிடிச்சிருந்தது. ஏன்டா பிடிச்சதுன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன் இப்போ வரைக்கும். அன்னைக்கு மட்டும் ஒரே ஒரு நாள் எங்க மாமாவோட பேச்சை கேட்டிருந்தோம்னா எங்க குடும்பத்துக்கு இவ்வளவு அவமானம் வந்திருக்காது. பொறுத்து செய்வோம், யோசிச்சு செய்வோம், கொஞ்சம் அவகாசம் எடுத்து செய்வோம்னு எவ்வளவோ சொன்னாரு. கேட்கவே இல்லை. உங்க அம்மா வந்தாங்க, பூ வச்சுட்டு போனாங்க, கல்யாணத்தையும் நிப்பாட்டிட்டாங்க. எங்க மனசு எவ்வளவு வேதனைப்படும்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. இப்ப நீங்க மறுபடியும் வந்து என்ன லவ் பண்றேன்னு சொல்றீங்க. எப்படிங்க என்னால ஏத்துக்கிட முடியும்? யோசிக்கிறதுக்கும் டைம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. யோசிச்சு சொல்றேன்னு சொல்லி ரெண்டு நாள் கூட ஆகல, இப்படி ரோட்ல போகும்போது என் பேரை சொல்லி கத்தி கூப்பிடுறீங்க. பாக்குறவங்க என்னங்க நினைப்பாங்க? இப்ப கூட நான் எனக்கு என்னன்னு போயிருப்பேன் நீங்க கூப்பிட கூப்பிட. ஆனா மறுபடியும் வேற எங்கேயாவது பார்த்து என் பேரை சொல்லி கத்தி கூப்பிட கூடாதுல்ல, அதுக்காக தான் அதை சொல்லிட்டு போகலான்னு தான் வண்டியை ஓரமா நிப்பாட்டிட்டு வந்தேன். அதுவும் இல்லாம உங்களுக்கு இவ்வளவு மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன்னா அதுவும் நீங்க எங்க மாமாவோட ஃப்ரெண்டுங்கிறதுனாலதான். ஆனா நீங்க அவர்கிட்ட பேச சொன்னா யோசிக்கிறீங்க.
இல்ல ரூபா, யோசிக்கல. எனக்கு அவன் முகத்தை பாக்குறதுக்கே ஒரு மாதிரியா இருக்கு.
அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது, நீங்க எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் வரணும்.
சரி, அப்போ நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி எங்கேயாவது வர சொல்லி பேசுறேன்.
ஆஹா, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. எங்க மாமா வீட்டுக்கு போய் தான் பேசணும்.
வீட்டுக்கு போயா? சரி, அப்படின்னா திருவிழா முடிஞ்சு போகட்டுமா?
இல்ல, நீங்க திருவிழா டைம்ல தான் போகணும்.
ஏன் ரூபா, திருவிழா டைம்ல அப்படி என்ன?
நீ என்ன சொன்னாலும் செய்வே ரூபான்னு சொன்னீங்க, இப்ப எதுக்கு எதுக்குன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க.
இல்ல, கருப்பே வீட்டுக்கு போயின்னா எங்க அப்பாவை விட்டு வேணா பேச சொல்லட்டுமா?
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நான் கிளம்புறேன். நீங்க உங்க வேலையை பார்த்துக்கிட்டு போங்க.
ரூபா ரூபா நில்லு ரூபா,
என்ன?
பேசுறேன், நானே போய் பேசுறேன்.
ம், பேசுங்க.
என்னைக்கு போய் பேசணும்?
அதை வேணா நீங்க எங்க மாமா கிட்ட போன் போட்டு எப்ப ஃப்ரீயா இருக்காரு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போங்க.
ம் சரி.
சரி, நான் வரேன்.
ரூபா ரூபா.
ம், என்ன?
உனக்கு என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு மட்டும் சொல்லிட்டு போ ரூபா.
இவரெல்லாம் என்ன பண்றது? பிடிச்சிருக்கிறதுனாலதான் இந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன்னு கூட புரிஞ்சுக்கிட தெரியல. இல்லாட்டி பிடிக்கலன்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இதை கூட புரிஞ்சுக்கிட தெரியலையே. இவரு எப்படி சரிப்பட்டு வருவாரா?
சொல்லு ரூபா, என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
நீங்க நம்ம கல்யாணத்தை நிப்பாட்டும் போது என்கிட்டயா சொன்னீங்க இந்த கல்யாணம் நடக்காதுன்னு?
இல்ல, கல்யாண மண்டபத்துல வச்சு கருப்பங்கிட்டையும் உங்க அப்பா கிட்டையும் சொன்னேன் சொன்னோம்.
அப்ப இந்த கேள்வியை என் மாமா என்கிட்ட கேட்டா அப்ப நான் பதில் சொல்லிக்கிறேன்.
ரூபா, என்னை நீ குழப்புற ரொம்ப.
நான் உங்களை குழப்பலங்க, சிம்பிளா சொல்றேன். எங்க வீட்டுக்கு எனக்கு ஒரு கம்ப்யூட்டர் வாங்கணும்னா கூட எங்க மாமாவை கூட்டிட்டு போய் தான் வாங்கணும், வாங்குறேன். ஆனா கணவனை தேர்ந்தெடுக்கிற விஷயத்துலதான் அவர் பேச்சை கேட்காம கோட்டை விட்டுட்டோம். மறுபடியும் அந்த தப்பு பண்றதுக்கு விரும்பல. அதனால நீங்க முதல்ல எங்க மாமா கிட்ட போய் பேசுங்க. அவருக்கு அது சரின்னு பட்டதுன்னா எங்க அம்மா அப்பா கிட்ட பேசுவாரு. நீங்க நேரடியா உங்க அம்மா அப்பா மூலமா எங்க அம்மா அப்பா கிட்ட பேசினாலும் எங்க அப்பா நேரா எங்க மாமா கிட்ட தான் போய் நிப்பாரு. அதனால நீங்க நேரடியா அங்க போய் பேசுங்கன்னு சொல்றேன். உங்களுக்கு சிம்பிளான வே தான் நான் சொல்லி கொடுக்குறேன். இதுக்கு மேல நடு ரோட்ல நின்னு பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல. இன்னொரு தடவை ரோட்ல எங்கேயாவது பார்த்து என் பேரை சொல்லி கத்தி கூப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லைன்ட்டு போயிருவேன்.
ரூபா சாரி, ரூபா சாரி ரூபா.
மைனி,
ஆ, என்ன குழந்தைனாரே?
எங்க போறீங்க? இங்க வாங்க, இறங்குங்க.
மொட்டை மாடிக்கு போறேன்.
அது தெரியும் மைனி, மொட்டை மாடிக்கு போறதுக்கு அதுதான் பாதைன்னு எனக்கும் தெரியும். ஆனா எதுக்கு போறீங்கன்னு தான் கேக்குறேன்.
இந்த மசாலா அரைக்கிறதுக்கு மல்லி, மிளகாத்தூள், மஞ்சள் எல்லாத்தையும் மொட்டை மாடியில வெயில்ல கொண்டு போய் காய போடலாம்னு போறேன். அடிக்கிற வெயிலுக்கு இன்னைக்கு ஒரு பொழுது காஞ்சா போதும், திருப்பி அள்ளி போட்டு கொண்டு போய் அரைச்சிட்டு வந்தா மசால் பொடி ரெடி.
அதுக்கு ஏன் மைனி நீங்க போறீங்க? எதுக்கு மாடியெல்லாம் ஏறிட்டு இருக்கீங்க?
குழந்தைனாரே, மாடியெல்லாம் ஏறக்கூடாதுன்னு டாக்டர் ஒண்ணும் சொல்லல.
அவங்க சொல்லலைனாலும் நீங்க அதெல்லாம் ஒண்ணும் மாடிக்கெல்லாம் போக வேண்டாம். வாங்க கீழே வாங்க.
அப்புறம் மசால் சாமான்லாம் காய வைக்கணும்ல.
அது இந்த ஏதாவது சொலகு அந்த மாதிரி வச்சிருப்பீங்கல்ல, இல்லாட்டி ஒரு பாயில பேப்பர் விரிச்சு கொட்டி வெளியே வைங்க. அதை விட்டுட்டு மாடி ஏறி போய்கிட்டு இருக்கீங்க. ஆமா ப்ரோ எங்க?
உங்க அண்ணே ஐஸ்வர்யா வீட்டுக்கு போயிருக்காரு.
ஐஸ் வீட்டுக்கா? ஐஸ் திருவிழாக்கு கூட்டிட்டு வர்றதுக்கா?
ஆ ஆமா.
ஓகே, அதான் ப்ரோ இல்லாத நேரம் இந்த மாதிரி வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
கொழுந்தனாரே, யாராவது ஒரு ஆள் இந்த வேலையெல்லாம் செஞ்சுதானே ஆகணும். இப்ப நான் போகலன்னு வச்சுக்கோங்க, அத்தை போய்கிட்டு இருப்பாங்க. அவங்களால எல்லாம் மாடி ஏறி இறங்க முடியாது.
வெண்ணிலா என்ன பண்றா?
அவ ஆபீஸ்க்கு உங்க கூட வர்றதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கா.
திருவிழா தானே மைனி, அவ ஆபீஸ்க்குலாம் வர வேண்டாம், வீட்டுல இருக்க சொல்லுங்க.
அப்படியா, சரி. ஆனா கொழுந்தனாரே, நானே உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தேன். இன்னைக்கு பொங்கல்ல, நீங்க சீக்கிரமே வந்துருவீங்களா?
நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் கோயிலுக்கு போகணும். நாளைக்கு லீவு போடுவீங்களா?
இன்னைக்கு ஆறு மணிக்கு மேல தானே மைனி கோவிலுக்கு போவீங்க? பொங்கல் எதுவும் நம்ம வைக்கல இல்ல? ஒரு அஞ்சு மணிக்கு நான் வந்தா போதுமா?
ம் போதும்.
ஓகே, நாளைக்கு ஆஃப்டர்நூன் வரேன்.
ம் சரி.
சரி, நீங்க இந்த வாளியை என்கிட்ட கொடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ நீங்களா?
நான் தான் மைனி, கொடுங்க.
வேண்டாம் வேண்டாம், நீங்க எல்லாம் பார்க்க வேண்டாம். பேசாம நான் இதை வறுத்தே அரைச்சுக்கிறேன்.
ஓ, அப்போ அதை முதல்ல பண்ணிருக்கலாமே.
பண்ணிருக்கலாம். மிளகாய் எல்லாம் வறுத்தா ரொம்ப நெடி கிளம்பும், அத்தைக்கு ஒத்துக்கிடாது. அதனாலதான் எதையுமே வறுக்காம அப்படியே கொண்டு போய் வெயில்ல காய போட்டு அரைச்சிடலான்னு பார்த்தேன்.
பேசாம ஒண்ணு பண்ணுங்க மைனி, அக்கா வருவாள்ல, அவகிட்ட கொடுத்து விட்டு காய போட்டு அரைச்சு கொண்டு வர சொல்லுங்க.
மைனிக்கும் சேர்த்து தான் மசால் பொடியே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
மைனி அப்படின்னா பேசாம இந்த வேலையை அவகிட்ட கொடுங்க, அவளை காய போட்டு அரைச்சு எடுத்துட்டு வர சொல்லுங்க. அப்படியே பாதி மசால் பொடியை அவளை வச்சுக்க சொல்லுங்க.
என்னத்தை வச்சுக்கிடணும்?
வா, அந்த வச்சுக்கிறதுங்கிறது மட்டும்தான் காதுல விழுந்ததா? அதுக்கு முன்னாடி நான் சொன்னதெல்லாம் விழல.
இல்லை விழுகல. என்ன சொன்ன?
மசால் பொடி உனக்கும் சேர்த்து அரைக்க சொன்னியாமே, நீ போயிட்டு காய போட்டு எடுத்து அரைச்சிட்டு நீ பாதி எடுத்துட்டு மீதி இங்க கொடுத்துட்டு போ.
அப்படித்தானடா நானும் சொன்னேன். ஏய் இந்தாத்தா, நீ என்ன செஞ்ச?
நான் ஒன்றும் செய்யல மைனி, நீங்க வர்றதுக்குள்ள காய போட்டு எடுத்து வச்சிடலான்னு பார்த்தேன். நீங்க போய் மிஷின்ல அரைச்சிட்டு வந்துடுறேன்னீங்கல்ல, அதுக்குதான்.
அதுக்கு எதுக்கு தான் என் தலையை போட்டு உருட்டுறான் இவன்?
இல்ல மைனி, நான் மொட்டை மாடிக்கு போனேன், அதுக்கு தான் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காரு.
இந்தா, உன்னை யார் அங்கே போக சொன்னா?
யாரும் சொல்லல, நானா தான் போறேன். இந்த மசாலா சாமான காய போடணும்ல.
இந்தா, இவனுங்க ரெண்டு பேரும் சும்மாவே ஆடுவானுங்க, நீ வேற சலங்கு கட்டி விடாத.
இல்ல மைனி, நான் ஒண்ணும் பண்ணல, உங்களுக்கு ஒத்தாசையா இருக்கட்டுமேன்னு பார்த்தேன்.
நீ ஒரு ஒத்தாசையும் பண்ண வேண்டாம், பேசாம உட்காந்துருந்தாலே போதும். ஒரு பக்கம் அவன் வைறான், ஒரு பக்கம் இவன் வைறான், ரெண்டு பேருக்கும் மத்தியில நான் தான் தான் கடந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். பேசாம உட்காந்துருக்க முடியாதா உன்னையால?
ஏய் சவுண்ட குறை, என்ன சவுண்ட் எகிருது?
என் சவுண்டே அப்படித்தான்டா. ஏய் இந்தா மலரு, இந்த வாளியை கொண்டா.
நீங்க போய் காய போட போறீங்களா?
ஆமா, நான் காய போட்டு எடுத்து அரைச்சிட்டு வாரேன். நீ செவனேன்னு உட்காந்துருந்தாலே போதும். ஏய் இந்தாடா, நீ கிளம்பலையா?
இந்தா கிளம்பிட்டேன்.
போ போ, போயிட்டு சீக்கிரம் வா. ஆமா, யாரோ ஒரு வெள்ளைக்கார பொண்ணை கூட்டிட்டு வந்து வீட்டில் வச்சிருக்கியா?
ஏய் சிச்சி, எப்படி கேக்குற?
ஏய் கேட்கறதுக்கு பதில சொல்லுடா, கூட்டிட்டு வந்து வச்சிருக்கியா?
ஏய், யூஎஸ்ல நான் ஒர்க் பண்ணும்போது என்னோட டீம்ல அவ ஒர்க் பண்ணா. She is my colleague. இப்போ நம்ம கம்பெனிக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக நான் தான் அவளை வர சொல்லியிருக்கேன். என்ன பேச்சு பேசுற?
ஆமா, எப்போ வந்தாவ?
முந்தா நாள் நைட்டு. ஆமா, நீ நேத்தெல்லாம் எங்க போன?
ஒரு நாள் வராமத்தே இருப்போம், தம்பிமார்கள்லாம் என்ன செய்யறானுங்க பதறானுங்களான்னு பார்ப்போன்னு பார்த்தேன். ஒருத்தனாவது போன் போட்டீங்களாடா?
நான் காலையிலேயே ஆபீஸ் கிளம்பிட்டேன் கருப்பாயி. நீ வந்தியா என்னன்னு எனக்கு தெரியாதுல்ல.
ஆமா, இல்லாட்டினாலும் அப்படியே பாஞ்சிருவேன். ஏத்தா மலரு, நீ இல்லை உன் வீட்டுக்காரனாவது போன் போட்டானாத்தா?
மைனி, உங்க பெரியவர் உங்களுக்கு ஃபோன் போட்டாரு. போனு சுவிட்ச் ஆஃப்ல இருந்தது. சரின்ட்டு அண்ணன் நம்பருக்கும் போட்டாரு. அவர் நம்பரும் சுவிட்ச் ஆஃப்ல இருந்தது. சரி, அக்கா காலையில இருந்து வரலையே என்னன்னு தெரியல, நான் போய் ஒரு எட்டு வீட்டுல போய் பார்த்துட்டு வர்றேன்ட்டு கிளம்புனாரு. அப்பதான் தெரிஞ்சது அண்ணே டூரை முடிச்சிட்டு ஊருக்கு வந்துட்டாருன்னு. வாசல்ல அண்ணனோட பைக் நின்னுச்சு. உங்க ரெண்டு பேரோட மொபைலும் சுவிட்ச் ஆஃப்ல இருந்துச்சு. சரி, எதுக்கு உங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டுன்னு அப்படியே சத்தம் காட்டாம திரும்பிட்டேன்னு சொன்னாரு.
ஆ சரி சரி, விடு விடு விடு.
ஃப்ராடு பண்றதெல்லாம் பண்ணிட்டு எங்களை கொள்ளார் சொல்ற.
சரிடா, எனக்கு தெரியாதுல்ல.
ஆ வழியுது, தொடச்சுக்கோ. மூஞ்ச பாரு.
ஏய் பெரியவனங்கத்தா.
ஐஸ்வர்யா வீட்டுக்கு போயிருக்காரு மைனி.
ஆமா, உங்க அக்கா எப்போ வாராளாம்?
நேத்து நைட்டு வண்டி ஏறும்போது ஃபோன் போட்டா, காலையில ஆறு மணிக்கெல்லாம் வந்துருவேன்னு. ஆனா இன்னும் காணோம்.
வெற்றியும் வருவான். அந்த பயலை பார்த்து எம்புட்டு நாள் ஆச்சு. வெற்றி, குமார், கருப்பன் இவங்க மூணு பேரையும் ஒன்னா பார்த்து எத்தனை நாள் ஆச்சு.
அக்கா.
ஏய் மலரு.
அக்கா.
டே வெற்றி வாடா.
வெற்றி ப்ரோ.